இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு நெய் பிஸ்கெட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பேக்கரியில் வாங்குகிற நெய் பிஸ்கெட்டில் நிறைய டால்டா வந்து ஆட் பண்ணுவாங்கங்க. அதனால் அது ரொம்ப அன்ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம வீட்லேயே இந்த நெய் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே அளவுலேயே செஞ்சிங்கன்னா நெய் பிஸ்கெட் சூப்பராக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. இந்த பாத்திரத்தில் இப்போ ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவு வேணான்னா இது நீங்கள் கோதுமை மாவு செய்யலாம். ஆனால் மைதா மாவு தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் மைதா மாவு. நீங்கள் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதே டம்ளர்லேயே கடைசி வரைக்கும் அளந்துக்கோங்க. 3/4 கப் சர்க்கரை, பொடிச்ச சர்க்கரைங்க. இதுலேயே நான் ஏலக்காவையும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடிச்சதுக்கு அப்புறமேட்டு 3/4 கப் அளந்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து நான் அரை டம்ளர் வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேங்க. பாதிக்கு பாதி அளவு. நீங்கள் வேணால் நெய்யிலேயும் செஞ்சுக்கலாம், இல்லை எண்ணெயிலையும் செஞ்சுக்கலாம். ஆனால் வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கணுங்க. ரீஃபைன் ஆயில் மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயோ கடலெண்ணெயோ கலக்காதீங்க, நல்லா இருக்காது. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் எண்ணெயோ தண்ணியோ பாலோ இதுக்கு மேலே நீங்கள் கலக்க தேவையில்லை. இது பார்க்குறதுக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரொம்ப வந்து கலக்காத மாதிரி இருக்குங்க. போக போக இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிரும். நம்ம கை சூடுலேயே இந்த அளவுக்கு சர்க்கரை இலக்கம் கொடுத்து இந்த அளவுக்கு கெட்டியாயிரும். ரொம்பவும் கொல கொலன்னு இருந்தாலும் பிஸ்கெட் நம்மளால் செய்ய முடியாதுங்க. இப்போ இந்த டைமில் இதை ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியில் நான் இந்த மாதிரி போட்டு அதை வந்து பேக் பண்ணிக்கிறேங்க. இது நீங்கள் கம்ப்ளீட்டாக சீல் பண்ண மாதிரி பேக் பண்ண மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஒரு ஷேப்புக்கு கொண்டுட்டு வந்துட்டு இதை ஒரு தட்டில் வந்து கவுத்து போட்டு கொட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரொம்பவே பொறுமையாக கட் பண்ணணும். ஏன்னா வேகமாக கட் பண்ணிங்கன்னா இது ஒரு எப்படி சொல்கிறது, பவுடர் ஃபார்மில் ஒரு பால்கோவா ஃபார்மில் தாங்க இருக்கும். நீங்கள் வேகமாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக தூள் தூளாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் கத்தியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து கத்தியிலேயே ஒட்டி ஒட்டி வருங்க. உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் வீட்டுக்கு செய்கிறதுனால ஷேப் கொஞ்சம் மாறி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, பாக்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான். இப்போ பாருங்கள், இப்படி நம்ம எடுக்கும்போது உடையாமல் இந்த அளவுக்கு வரணும்.
இப்போ பேக்கிங் ட்ரேயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த ட்ரேயை எடுத்து அதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கிறேன். பட்டர் பேப்பர் இருந்தால் நீங்கள் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிக்கலாம். எல்லாத்துக்குமே கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து அடுக்கிக்கணும். ஏன்னா ரொம்ப பக்கம் பக்கம் வச்சு அடுக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஆகி வரும்போது ஒரு மாதிரி இடித்த மாதிரி வரும், பக்கத்து பக்கத்தில் இடிச்சிட்டு இருக்கிற மாதிரி. இதுவே கொஞ்சம் பெருசாகி தான் வரும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் தூர தூரமாக இருக்கிற மாதிரி வச்சு அடுக்கிக்கோங்க. ஹீட் ஆப்ஷன் வந்து நான் எடுக்க மறந்துட்டேங்க. நான் உங்களுக்கு அதை வந்து ப்ரைவேட்டாக இந்த வீடியோ கடைசீட்டில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துட்றேன். இது இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையுமே ட்ரேயில் வந்து இந்த மாதிரி அடுக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இப்போ வந்து எண்ணெய் மட்டுமே நீங்கள் கலந்து பண்ணிங்கன்னா இது ஒரு உப்பு பிஸ்கெட் டேஸ்ட்டு தாங்க வரும். ஒரு ஆப்ஷனாக இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது நீங்கள் நெய் கலந்திங்கன்னா தான் இது நெய் பிஸ்கெட் டேஸ்ட்டில் வரும். அதனால் கம்பல்சரி நெய் கலந்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அடுக்கி முடிச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் வந்து இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இது நல்லாவே இதாக இருக்கும். நீங்கள் பேக் பண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் பேக்கரியில் வாங்குகிற மாதிரியே சூப்பராக இருக்குங்க. மேலே ஒரு மாதிரி கையில் ஒட்டுற மாதிரியும் உள்ளார நல்லா கிறிஸ்பியாகவும் செம்மையாக இருக்குங்க பிஸ்கெட்டு. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்திருந்ததுன்னு. இப்போ ஓவனில் எடுத்து வச்சுக்கலாம். பேக் ஆனோடனே எடுத்து ஒரு 15 மினிட்ஸ் வெளியில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுடலாங்க. அருமையாக இருக்கும். Thank you. பாருங்கள், ஓவன் இந்த மாதிரி கன்வென்ஷன் மோடில் 180 டிகிரி செல்சியஸில் பேக்கிங்க்கு மேலேயும் கீழேயும் பேக் பண்ணுற மாதிரி 20 மினிட்ஸ் வச்சு நம்ம பேக் பண்ணி எடுக்கணும்.